நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது சத்தியமங்கலம் திரு சின்னசாமி ஐயாவினுடைய தமிழர் வேளாண்மை முறை பண்ணையில் வந்து பதிவு இரண்டு. இன்றைக்கி மொ முதல் பதிவு ஒன்று போட்டிருந்தேன், எப்படி வந்திருக்கு பாருங்கன்னு. இது இரண்டாவது பதிவு. இதுவும் நாட்டு ரக பிள்ளைதாங்க. எப்படி காய் வந்திருக்கு பாருங்கள் தரையிலேயே. சரிங்களா? இதோ பாருங்கள் காய்கள். ஏன்னா இதில் விடுபட்ட பதிவு அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் விடுபட்டிருக்கு, அதுக்காக இதை எடுத்தேன். இதுலேயும் இந்த பாருங்கள், இந்த பிள்ளையெல்லாம் காய்ப்புக்கு வரல. ஏன்னா இந்த வெப்பாத்தி குழி எடுத்து சரியாக மூடலை. நீர் பராமரிப்புங்கிறது கடும் கோடையிலையும் பாய்ச்சலை. தண்ணி இருக்குது ஆனாலும் பாய்ச்சலை. பாருங்கள், பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இந்த பகுதியெல்லாம் நல்லா சிறப்பாக காய் வந்திருக்குது. எல்லா மரங்களுமே காய்க்காமல் இல்லை. அதாவது வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த பகுதியில் இருக்கிற வளத்தை பயன்படுத்தி மரங்கள் வந்து நல்ல காய்ப்புக்கு வந்துடுது. சரியா? அங்கே பாருங்கள், ஒரு நாட்டு மரம் தான் அது. எப்படி காய் வச்சுருக்குன்னு பாருங்கள். சரியா? இப்போ பாருங்கள் எவ்வளோ காய்களோடு இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு என்ன கொஞ்சம் தண்ணி பக்கத்தில் பம்பு செட் இருக்குது, இந்த தண்ணி ஊற்றுது. தண்ணி தண்ணீர் கிடச்சிதுன்னா போதும், அதுதான் சொல்ல வரோம். இதில் வேறு எந்த விதமான இடுபொருளும் எதுவுமே இல்லை, தண்ணீர் மட்டுமே கிடச்சிது. இந்த மாதிரி என்னுடைய மரம் காய்ச்சி பார்த்துருப்பீங்க. சரியா? ஏன்னா இது பா எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு, அதுக்காக தான் இது இரண்டாவது பதிவாக எடுக்கிறேன். எவ்வளோ காய்களோடு இருக்குது பாருங்கள். எவ்வளோ திரட்சியாக, எவ்வளவு நல்ல முறையில் காய்கள், எவ்வளோ உச்சி வரைக்கும் எவ்வளோ கொல கொலையாக காய் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு மரம் மட்டும் இல்லை, இன்னும் காய்கள் நிறையா உள்ள மரங்கள் நிறையாவும் இருக்குது. இந்த தோட்டத்திலேயே ஐயா வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. விரும்புகிறவங்க வந்து பார்க்கலாம். விரும்புகிறவங்க வந்து இந்த இடத்த பார்க்கலாம். எல்லாமே இந்த ஒரு ஐநூற்றி ஐம்பது தென்னம்பிள்ளை போட்டோம். சரியா? அதில் ஒரு ப போட்டதுலேருந்து ஒரு சரியான முறையில், அதாவது நீர் பாய்ச்சதே இல்லை அப்படிங்கிறத மீண்டும் கவனத்துக்கு கொண்டு வரேன். இதெல்லாம் நாட்டு தென்னம்பிள்ளை தான் இந்த காய் காய்ச்சிருக்கிறதெல்லாம். இந்த காய்களை பார்த்திங்கன்னா தெரியும், எந்த விதமான சேதமும் இல்லாமல் சோடையும் இல்லாமல் எப்படி காய்கள் கொலை கொலையாக வச்சுருக்குன்னு பாருங்கள். ஐந்தாவது ஆண்டு நடக்குது இப்போது. சரிங்களா? ஐந்தாவது ஆண்டு நடக்குது. நிறைய மரங்கள் வந்து காய்ப்பு வந்துட்டு பாருங்கள். இதெல்லாம் இன்னும் வந்து வளர்ச்சி நிலையில் வரவே இல்லை. இதுவும் அஞ்சு வருஷம்தான் ஆகுது. ஆனால் அதுவே நல்ல வாய்ப்பு கிடைக்கிற மரங்கள். சரியா? இயற்கையாக மண்கண்டமும் அதுக்கு போதுமான அளவு வாய்ப்பாக கிடச்சிருக்கிற மரம் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த காய்களில் எந்த விதமான சோடையும் இல்லாமல் மேலும் மேலும் எப்படி குறும்ப வச்சுக்கிட்டு எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள்.
இதே போல் இன்னும் மரங்கள் இருக்குது. இதெல்லாம் பாலை வச்சிரும். இப்போ தொடர்ந்து காய்ப்புக்கு வரும். தோட்டம் பூரா பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் தெரியும். எல்லாமே நாட்டு தென்னம்பிள்ளை தான். சரியா? ஐந்தாவது ஆண்டு நடைபெறுது. ஐந்தாவது ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கு. தூரத்துலேயும் நிறைய மரங்கள் இருக்குது. விரும்புகிறவங்க பயிர் வைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க வந்து பாருங்கள். பராமரிப்பு வேலைங்கிறதே இல்லை. தோட்டம் பூரா வெறும் காடு மண்டி கிடக்கு. இதுதான் இதில் வேறு ஒன்றும் இல்லை. வெப்பாத்தி குழியும் எடுத்து சரியான முறையில் வெப்பாத்தி குழியை பராமரித்து இன்னும் சரி பார்த்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் காய்ப்பாக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நீர் உறிஞ்சி வெப்பாத்தி குழி எடுத்து மூடலைன்னா அந்த தோட்டம் வந்து வளத்தை நோக்கி வராது இல்லைங்களா? நீர் உறிஞ்சும் திறனும் தோட்டத்துக்கு குறைஞ்சிரும். அதனால் அது இருந்ததுனா தான் நம்ம வந்து சிறப்பான ஒரு மகசூலை எதிர்பார்க்க முடியும். இந்த கருத்தை கொண்டு வரதுக்காக தான் இங்கே நான் வந்தது. தொடர்ந்து, ஏன்னா இது ஒன்று தான் நான்கு ஐந்து ஆண்டுகளாக நாட்டு தென்னம்பிள்ளை போட்டு பராமரிப்புங்கிற பேரில், அதாவது நாட்டு தென்னம்பிள்ளை போட்டு வளர்ந்துட்டுருக்கு. சரியான முறையில் அதுவும் பராமரிப்பு இல்லை. சரியா? இதை சொல்லணும். ஒரு மூன்று ஆண்டு மூன்று ஆண்டு தான் சரியான முறையில் எடுத்து பண்ணார். அப்புறம் ஒரு ரெண்டு ஆண்டு ஒன்றுமே செய்ய முடியல. ஐயா அந்த ஊரில் இல்லை, அதுவும் ஒரு காரணம். இதை பதிவு கொண்டு வரணுங்கிறதா தான். வாய்ப்பு கிடச்சதுன்னா நாட்டு தென்னம்பிள்ளை மிக சிறப்பாக காய்க்கும் அப்படிங்கிற பதிவுக்காக தான் இந்த ரெண்டாவது பதிவு. நன்றி.